Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குரூப் 2 வருது இல்லையா? அந்த குரூப் 2 எக்ஸாமுக்கான ப்ரிலிம்ஸான கொஸ்டின் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா நூல்களும் அதன் ஆசிரியர் பெயரும் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஏற்கனவே வந்து ஒவ்வொரு கிளாஸ் வைஸும், அதாவது 12th, 11th Tamil, 10th, 9th, 8th, 7thன்னு Tamil புக்கில் உள்ள நூலாசிரியர்கள் பெயர்கள், நூலோடைய பெயர்கள் போட்டிருக்கேன். இதுல வந்து அப்படியே எல்லாத்தையும் உங்களுக்கு ஜாயின் பண்ணி தனித்தனியாக தொகுத்து கொடுத்துருக்கேன். இப்ப ராபி சேதுப்பிள்ளைன்னா அவங்க எழுதின நூல்கள் என்ன, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதின நூல்கள் என்னங்கிறத தனித்தனியாக கொடுத்துருக்கேன். நீங்க கிளாஸ் வைஸ் படிக்கிறதுனாலும் இப்போ அதுல போய் நம்ம RK maths study சேனல்ல போய் பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா நீங்க அதில் உள்ள பிளேலிஸ்ட்ல TNPSC எக்ஸாம்னு ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன், அதுல பார்த்து படிச்சீங்க. அதுல வந்து நூல்களின் அடைமொழிகள் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஆசிரியர்களுடைய சிறப்பு பெயர்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சீங்க. இப்ப பாருமா, இன்னைக்கு கிளாஸ் பார்க்கலாமா? இப்ப தமிழ் இன்பம், ஆற்றங்கரையினே தமிழ் விருந்து, கடற்கரையினிலே தமிழகம், அதாவது ஊரும் பேரும், மேடை பேச்சு, இதெல்லாம் எழுதியவர் யாருன்னா ராபி சேதுப்பிள்ளை. இப்ப இவங்களுடைய அடைமொழி, அதாவது சிறப்பு பெயரால் அழைக்கப்படுறாங்க இல்லையா, அதை நம்ம அடைமொழின்னு சொல்லுவோம். அதெல்லாம் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கேன், போய் படிச்சீங்க. ஒவ்வொரு ஆசிரியருக்குமே நான் கொடுத்துருக்கேன். பெரும்பாணாற்று படை, பட்டினப்பாலை எழுதிய ஆசிரியர் பெயர் என்ன? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்து பாருங்க, அமுதம் தேனும், தேன்மழை, துறைமுகம், சுரதா கவிதைகள், மங்கையர்கரசி, இதெல்லாம் எழுதிய ஆசிரியர் பெயர் சுரதா. அடுத்து பாருங்க, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை எழுதியவர் முடியரசன். இப்ப பாருங்க, காவியப்பாவை ஆசிரியர் பெயர்னு சொல்லி உங்களுக்கு ஆப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. சுரதா, முடியரசன், உருத்திரங்கண்ணனார், ராமகிருஷ்ணன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப நீங்க இதை படிச்சிருந்தாதான் உங்களால எழுத முடியும் இல்லையா? ஸோ நல்லா படிச்சீங்க. நமக்கு வந்து செப்டம்பர் 29 தான் எக்ஸாம் வருது, செப்டம்பர் மந்த் தான் வருது. அதனால நல்லா தரவா படிச்சீங்க. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இது இந்த நூல்களின் ஆசிரியர்கள் தாரா பாரதி. அடுத்து பாருமா, எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா உப பாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள், தாவரங்களின் உரையாடல், இதையெல்லாம் எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்து பாருங்க, பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்களின் பெயர்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், உலகியல் நூறு, என் சுவை என்பது, மகபு சாரிமா, மகபுக வஞ்சி, பள்ளி பறவைகள், திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. அதாவது திருக்குறளுக்கு பொருளுரை எழுதினார் இல்லையா, அதுதான் இப்ப அப்படி எழுதியிருக்கேன். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து திருத்தக்க தேவர் எழுதிய நூல்களின் பெயர்கள் உங்களுக்கு தெரியும். திருத்தக்க தேவர் எழுதிய நூல்கள் என்னன்னா சீவக சிந்தாமணி, நரிவிருத்தம். அடுத்து பாருங்க, ஆண்டாள் எழுதியது திருப்பாவை. அடுத்து நாச்சியார் திருமொழி. இந்த நல்லா கவனிச்சிங்க, இந்த ஒவ்வொரு நூலுக்குமே அடைமொழி கொடுத்துருக்கேன், ஆசிரியருக்கும் சிறப்பு பெயர், அதான் அடைமொழி கொடுத்துருக்கேன். நல்லா படிச்சீங்க. கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, மு மேத்தாவின் கவிதைகள். இந்த நூல்களின் ஆசிரியர்கள் மு மேத்தா. ஆசிரியர்கள் ஆசிரியர், சாரி, இந்த நூல்களின் ஆசிரியர் மு மேத்தா. அடுத்து பாருங்க, பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம்னால நீங்க டக்குன்னு சொல்லுவீங்க, மிஸ் இது பாரதியார் அப்படின்னு. இது மட்டும் உங்க எல்லாருக்குமே நல்லா தரவா தெரிஞ்சிருப்பீங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாரதியார் கவிதைகள், புதிய ஆத்திச்சூடி, இதெல்லாம் வந்து நூல்கள், அவர் எழுதிய நூல்கள். இப்ப இந்த சந்திரிகையின் கதையும் தராசும் வந்து உரைநடைமா, உரைநடை கதை. சந்திரிகையின் கதை, தராசு, இந்த நூல்களின் ஆசிரியர் பாரதியார். நல்லா படிச்சீங்க. Thank you, all the best. அடுத்த வகுப்புல பார்ப்போம்.